வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மதுரை ஸ்பெஷல் ரோட்டு கடை சால்னா, எம்டி சால்னா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பரோட்டா, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் இதுக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஏன்னா இது நம்ம குக்கர்லேயே தான் செய்ய போகிறோம். பரோட்டாவை பிச்சு போட்டு இந்த சூடாக இருக்க சால்னா அதில் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு ஏலக்காய், கிராம்பு ஒரு நாலு, பட்டை ரெண்டு மூணு துண்டு சேர்த்துக்கலாம். கட் பண்ண பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துட்டு இதை கொஞ்ச நேரம் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். அதுக்கடுத்து ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. வெங்காயம் ஓரளவு வதங்கின ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி பழம் அதோட சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ மிக்சியில் அரை மூடி தேங்காய் கட் பண்ணது, அரை ஸ்பூன் சோம்பு, பத்து முந்திரி, இதை நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. மசாலாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தனியா பவுடர் ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி, புதினா. மசாலாத்தூள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த சால்னா வந்து பரோட்டா சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, பிரியாணிக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேங்காய் விழுதை இதோட சேர்த்தாச்சு. உப்பெல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு இப்போ தேவைப்பட்டது அப்படின்னா அரை கிளாஸ் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். கமகமன் வாசனையோட சால்னா ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் பரோட்டா சால்னாக்காக நம்ம ஹோட்டல்லையோ கடையிலோ போய் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். சுவையான இந்த பரோட்டா சால்னாவை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேறொரு வீடியோட சந்திக்கிறேன். Until then it's bye from Kavitha. Thank you.